அதிமுகவின் தலைமையாகிறார் sengottaiyan, ராஜினாமா செய்கிறார் எடப்பாடி. பேரதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் sengottaiyan போர்க்கொடி தூக்கியுள்ளார். அந்த வகையில் பாஜக தலைமை செங்கோட்டையனை முதல்வர் வேட்பாளராக்கி அதிமுகவுடனான கூட்டணியை உருவாக்க காய் நகர்த்தி வருவதாக அதிமுக ஐடி விங்கின் முன்னாள் செயலாளரான அஸ்பயர் சுவாமிநாதன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதேபோல் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க மறுத்து அதிமுக கூட்டங்களை புறக்கணித்து வருகிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan. எடப்பாடி பழனிசாமிக்கு சீனியரான sengottaiyan இத்தனை காலம் அமைதியாக இருந்து வந்த நிலையில் அவருடைய அண்மை கால செயல்பாடுகள் தமிழக அரசியல் அரங்கை அதிர வைத்து வருகிறது. இந்த நிலையில்தான் பாஜக ஒரு திட்டம் போட்டுள்ளதாக சொல்கிறார் அஸ்பயர் சுவாமிநாதன். குறிப்பாக அதிமுக ஐடி விங் முன்னாள் செயலாளரான அஸ்பயர் சுவாமிநாதன் தனது எக்ஸல பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், முதல்வர் வேட்பாளர் sengottaiyan, அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட்டு விட்டது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக செங்கோட்டையனை முன்னிறுத்த பாஜக முடிவெடுத்துள்ளது. தமிழகத்தில் சீனியர் அரசியல் தலைவரான செங்கோட்டையனை முதல்வர் வேட்பாளராக ஏற்கவும் அவருக்கு பிரச்சாரம் செய்யவும் அண்ணாமலை சம்மதம் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுக, பாஜக, பாமக, அமமுக, ஓபிஎஸ் அணி, தேமுதிக, புதிய தமிழகம், ஐஜேகே, தமிழ் மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் என ஒரு பிரமாண்டமான அணியை அமைத்து திமுக கூட்டணியை வீழ்த்த டெல்லியில் வியூகம் வகுக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த பிரமாண்ட கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் பட்சத்தில் மூன்று வருட காலத்திற்கு sengottaiyan முதல்வராக இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமலுக்கு வருமானால் அந்த தேர்தலுக்கு முதல்வர் வேட்பாளராக அண்ணாமலை முன்னிறுத்தப்படுவார். இறுதி காட்சிகள் நெருங்கி கொண்டிருக்கின்றன என தெரிவித்துள்ளார். மேலும் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளராக ஜெயலலிதாவால் நியமிக்கப்பட்டவர் அஸ்பயர் சுவாமிநாதன். ஏழு ஆண்டுகளாக அந்த கட்சிக்கு சமூக வலைதளங்களில் பரப்புரை மேற்கொண்டு வந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதிமுக ஐடி விங் மண்டல வாரியாக பிரிக்கப்பட்டு சென்னை மண்டல அதிமுக ஐடி விங் செயலாளராக அஸ்பயர் சுவாமிநாதன் நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமி தரப்பின் நெருக்கடியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த பதவியிலிருந்து விலகினார். ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் ஜெயலலிதா குரலில் செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களா என்ற ஆடியோ பதிவை பிரச்சாரத்தில் பயன்படுத்தியது அஸ்பயர் சுவாமிநாதனின் ஐடியா தான். மேலும் செங்கோட்டையனின் செயல்பாடுகள் அதிமுகவில் சலசலப்புகளை ஏற்படுத்தி உள்ளது. edappadi palanisami sengottaiyan இடையே மோதல் போக்கு நிலவி வருவது அரசியல் அரங்கில் விவாதங்களை கிளப்பி வருகிறது. இப்படியான பரபரப்பான சூழ்நிலையில்தான் பாஜக தலைமை செங்கோட்டையனை முதல்வர் வேட்பாளராக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போகிறது. அது மட்டுமில்லாமல் மறைமுகமாக பாஜக அதிமுகவை மிரட்டி வருவதாகவும், ஒன்று கூட்டணிக்கு ஒத்துவர வேண்டும், இல்லையென்றால் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை ரெய்டுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும், கைது நடவடிக்கைகளிலும் ஈடுபடுவோம் என்று மிரட்டி உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே எடப்பாடி அவர்கள் அதிமுகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து ராஜினாமா செய்ய உள்ளார் என்ற தகவல் பரவி வருகிறது. விரைவில் அதிமுகவிற்கு புதிய தலைமையாக sengottaiyan நியமிக்கப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.